இன்னும் இருபது கொடுங்க.
அம்மா, உப்பு வேணாம்மா, எடுத்துட்டு போம்மா.
நீங்க பண்றதெல்லாம் சரியில்லைங்க.
என்னம்மா சோடா வேணாம், என்னம்மா எடுத்துட்டு போம்மா.
ஏன்னா இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
ஏன்னா நூத்தி நாற்பது கூட ஒரு அட்டை ஒரு ஒரு உப்பு பாக்கெட்டு கொடுமா.
ஏன்னா ஒரு உப்பு பாட்டுனா
ஒண்ணுதான் கொடுப்பாங்க,
எனக்கு நான் நாலு பாக்கெட் அஞ்சு பாக்கெட் தூக்கி மாட்டா.
ஒரு அட்டை. இருங்க இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேட்டு அப்புறம் பேசுங்க.
ஒண்ணுதான் கொடுப்பாங்க. ஆ,
எல்லா கடைக்குமே முப்பத்தஞ்சு ரூபா பொருள் தாங்க, ஒன்னும் அதிகமாக நான் கொடுக்கல பாருங்க. முப்பத்தஞ்சு ரூபா பொருள், ஒரு உப்புலாம் வராதுங்க.
ஒண்ணுதான் கொடுப்பாங்க.
ஒரு அட்டைக்கு பாரு முப்பத்தஞ்சு ரூபா பொருள் தான்.
நீ என்ன வியாபாரம் பண்றப்ப?
யாருக்குமே ஒன்னும் அதிகமாலாம் கொடுக்கல.
காசு எல்லாம் என்ன பண்ணுவாங்க?
இருங்க இருங்க
இப்போ ஒரு அட்டை ஒரு அட்டைக்கு எவ்வளோம்மா? அரிசி பருப்பு மூட்டை எவ்வளோம்மா?
இருங்களேன், இப்ப எல்லாருக்குமே நீங்க நாலு உப்பா கொடுத்து அமிச்சிங்க, ஒரு ஒரு உப்பு தான் கொடுத்து அமிச்சிங்க.
அம்மா, எல்லாருக்கும் முப்பத்தஞ்சு ரூபா பொருள் தான். எல்லாருக்கும் ஒரு ஒரு உப்பு கிடையாது.
இருங்க, எல்லாருக்கும் முப்பத்தஞ்சு ரூபாங்கிறது முதல்ல என்ன கணக்கு?
ஏமா அது எப்படிமா ஒரு ஒரு பாக்கெட் தானா?
அம்மா ஒரு நிமிஷம் இரு, நான் சொல்றது கேளு.
ஒரு அட்டை ஒரு பாக்கெட் தானா?
இரு,
மா, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கதான் இது நியாய விலை கடை.
ஒரு அட்டைக்கு நாலு பாக்கெட்டா உப்பு? என்ன ஊர்ல இருந்து வந்துக்கிற நீ அரிசி போட?
நீங்க கட்டாயப்படுத்தி எங்களுக்கு எதுவும் கொடுக்க கூடாது.
நான் உங்களை கட்டாயப்படுத்தல, இருக்கிற இரு.
அப்புறம் இப்ப முப்பத்தஞ்சு ரூபா பொருள் எல்லாருக்குமே என்ன அர்த்தம்?
எல்லாருக்கும் எப்படி வாங்குறது?
அப்புறம் ஒரு அட்டை மேலதான் இவ்வளவு கணக்கு அனுப்புறாங்கம்மா.
ஒரு அட்டை மேல இவ்வளவு கணக்குன்னு எந்த கவர்மெண்ட் ரூல்ஸ்லயும் கொடுக்கலங்க, கொடுக்கலங்க.
உங்களுக்கு கொடுக்கலையா? முப்பத்தஞ்சு ரூபா பொருள். அப்ப இது சும்மா இப்ப நான் இரு ஒரு நிமிஷம்
முப்பத்தஞ்சு ரூபா பொருள் கட்டாயப்படுத்தி யாருக்கும் நீங்க கொடுக்க கூடாது.
கொடுக்க கூடாதுன்னு அது எப்படி மீதி பொருள்லாம் இரு, மீதி பொருள்லாம் நான் எடுத்து போடணுமா என் வீட்டுக்கு?
தேவைப்படுறவங்களுக்கு தேவையான பொருள் நீங்க கொடுக்கலாமே தவிர கட்டாயப்படுத்தி வாங்கி ஆகணும் நீங்க கொடுக்கவே கூடாது. நீங்க எடுத்துட்டு போகணும்னு நான் சொல்லுங்க.
அப்புறம் என்ன?
அதே மாதிரி நான் வாங்கணும்னு நீங்க எங்களை கம்பல் பண்ண கூடாது.
இல்லாதவங்க தலையில கட்டின்னு பார்த்தா இது இது இல்லாதவங்க தலையில கட்டின்னு
கம்பல் பண்ணல. இப்ப நான் முப்பத்தஞ்சு ரூபா பொருள் எல்லாருக்கும் நான் கம்பல் பண்ணிட்டு
முப்பத்தஞ்சு ரூபா பொருள்
பார்த்தா
தானே.
எல்லாரும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இவ்வளவு நாள் நாங்க அப்படிலாம் வாங்கலையே.
இதுக்குன்னே போய் rationkadai திறந்தோடனே மாசம் மாசம் எங்கே போய் வேலை இல்லாத உட்காந்துருந்தவங்க கூட எங்க கடை வாங்கி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க.
நாலு பாக்கெட்டா?
இவ்வளவு நாள் முப்பத்தஞ்சு ரூபா பொருள் தான் வாங்கணும்னு யாரும் எங்களுக்கு
இரு ஒரு நிமிஷம்.
ஒரு பாக்கெட் என்ன
சொல்லல.
அப்படி இல்ல, எல்லாருமே கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
நாலு பாக்கெட்டா உப்பு?
யார் கொடுக்காம இருக்கா சொல்லு பாக்கலாம்.
எல்லாருமே குடுக்கறாங்கன்னு இல்ல.
யாருக்கும் உங்களுக்கு பொருள் கொடுக்கலையா?
இவ்வளவு நாள் நான் கொடுக்கவே இல்ல. இவ்வளவு நாள் நான் கொடுக்கல. நான் என்னைக்கு ரெண்டு வாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணணும் அன்னையோட சரி, என்கிட்ட எந்த எக்ஸ்ட்ரா பொருள் கொடுக்கறதே கிடையாது.
இங்க பாருமா அக்கா, இருங்க.
தேவையான பொருள் தாங்க வாங்க முடியும். காசு இருக்கும், இல்லாத போவோம். மூணு பாக்கெட் உப்பு பாக்கெட் ஒரு அட்டைக்கு ஒண்ணு தானே தரணும்.
முப்பத்தஞ்சு ரூபா இரு இரு முப்பத்தஞ்சு ரூபா காசு உங்கள்ட்ட இல்லாம போயிடுச்சா?
ஆ
அது எப்படி
இரு,
ஏங்க, காசு
இல்ல
அது எப்படி இல்லாத எப்படி
இல்லாத கஷ்டத்துக்கு தான் இந்த கடைக்கு வரோம்.
பண்ண முடியும்.
இருங்க.
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட்டா உப்பு?
ஏங்க, இவ்வளவு நாள் இங்க இருந்தவங்க எங்களை வாங்க
ஆ
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட்டா உப்பு?
சொல்ல கட்டாயப்படுத்தல.
என்ன பண்ண முடியும்?
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட்டா உப்பு?
அம்மா, அம்மா, இரேன் இரேன்.
பெருங்காயம் முப்பத்தஞ்சு ரூபா,
இதுக்கு முன்னாடி இங்க இருந்த ஒரு பேர் என்ன?
பெருங்காயம் தேவையில்லை, அது அஞ்சு மணி புண்ணு இல்லை.
இருமா, இதுக்கு முன்னாடி இங்க இருந்த பேர் இருந்த ஒரு பேர் என்னம்மா?
எதுவா இருந்தாலும் முப்பத்தஞ்சு ரூபா பொருள், முப்பத்தஞ்சு ரூபா
யாரு இருந்தாங்க?
இருங்க, இதுக்கு முன்னாடி இங்க இருந்தவரும் சரிதான்.
பொருள் ஒரு அட்டைக்கு. ஏமா
அதானா யாரும் வாங்கல, அவங்க கரெக்ட் பண்ணது தெரியல.
ஒருத்தரே முப்பத்தஞ்சு ரூபா பொருள் வாங்கணும்னு அவர் கட்டாயப்படுத்தினது கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு அவர் கட்டாயப்படுத்தினதுக்கே நான் ரெண்டு வாட்டி அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன். அதுல இருந்து என் கார்டுக்கும் சரி, என் தங்கச்சி கார்டுக்கும் சரி, அவர் பொருள் கொடுத்தது கிடையாது. புரியுதுங்களா?
ஒரு பாக்கெட் தான் தருவாங்க.
ஆமா, கொடுத்தது கிடையாது. எங்க அங்க இருக்கிறவரையும் சேர்த்து கேளுங்க.
ஒரு பாக்கெட் தரல, அதுக்குன்னு மூணு பாக்கெட் ஒரு அட்டைக்கு என்ன
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட்
நாலு பாக்கெட் தான்.
நாலு பாக்கெட்
தாம்மா உப்பு.
இப்ப இதுவே நீ காசு போடுறதுன்னு மத்த இடத்துல
என்ன அர்த்தம்?
நான்
இந்த பாரு,
வாங்கிட்டு
காசு போட்டு வாங்குறேன், வாங்கல உங்களுக்கு தேவையில்லாது.
அடுத்த இடத்துல காசு போட்டு வாங்குறது அனாவசம், அது அனாவசம்.
முப்பத்தஞ்சு ரூபா வாங்குறது என்ன கஷ்டம்?
வெளியில வாங்குறது ஒண்ணுங்க, rationkadai
நாங்க வெளியே
அம்மா, அம்மா, அம்மா,
வாங்குறது ஒண்ணா?
வாங்காதான்.
ஆ
அதானே ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட் தான்.
இல்லைங்க, பத்து ரூபாய்க்கு அங்க ஒரு பாக்கெட் கொடுப்பாங்க.
எங்க அந்த பத்து ரூபாய்க்கு நாங்க போய் நாய் படாத பாடு பண்ணோம்.
ஏங்க எல்லாரும் தான் கஷ்டம், யாருக்கு தான் கஷ்டம் இல்ல?
எல்லாருக்கும் தான் கஷ்டம். அதனாலதான் நாங்க கேக்குறோம், எங்களுக்கு இந்த உப்பு பாக்கெட் தேவை கிடையாது.
அப்ப யாருக்கு? அதுக்காக இது வேணாம்னா அப்புறம் வேணாம்னு சொல்லி யார் வாங்குறது?
எனக்கு எது தேவையோ நான் அதை வாங்கிக்கிறேன்.
சரி, வேற யார் அப்புறம் வாங்குறது சொல்லு பாக்கலாம்.
எனக்கு இங்க எதுவும் தேவை இல்லைங்க.
வேற யார் இப்ப வாங்குறது சொல்லுங்க, அது மட்டும் முதல்ல சொல்லுங்க.
கட்டாயமா நாங்க வேண்டியது வாங்க வேண்டியது அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, தோரம் பருப்பு, கோதுமை. அதுலயும் ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு விருப்பம் இருந்தா வாங்கலாம், இல்லைன்னா வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் ரூல்ஸ். மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா பொருள் சில்லறைய பொறுத்தோ இல்ல உங்க தேவைக்கு பொறுத்தோ வாங்கணுங்கிறதா ரூல்ஸ். நாங்க ஒண்ணும் ஒண்ணும் தெரியாம நாங்க இங்க வந்து உட்கார்ந்து இல்ல.
கிடையாது, அப்படிலாம் கிடையாது. அப்ப நாங்களும் ஒண்ணுமே தெரியாது.
என்ன அப்படிலாம் கிடையாது. அங்க அதான் அவரை கூப்பிட்டே கேளுங்க.
இருங்க, ஒண்ணும் தெரியாத இருங்க, ஒண்ணும் தெரியாத.
இதே இடத்துல நான் எத்தனை வாட்டி கேட்டு சண்டை போட்டிருக்கேன்னு.
அப்ப கூ மாட்டேன் நாங்களும் இதுல வந்து விக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன தலைவிதி இது விக்கிறதுக்கு?
ஏற்கனவே இங்க பாருங்க, ஏற்கனவே இந்த பிரச்சனை தான் ஆச்சு.
நீங்க அப்படின்னு நாங்க சொல்லல. உங்களுக்கு அது ஒரு
ஆ
அந்த முன்ன இருந்தது பாரு, அந்த தம்பிக்கு அந்த தம்பிக்கு ஏற்கனவே இந்த பிரச்சனை தான் ஆச்சு.
சரி, இல்லப்பா ஒரு ஆட்டுக்கு மூணு பாக்கெட்
மா இருமா,
அவர் ராஜாலாம் சரி பண்ணிட்டு போயிடுவாப்ல. ஏற்கனவே அந்த தம்பி வந்து இவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
ஏங்க இந்த பொருள் அப்புறம் நாங்க என்னங்க பண்ண முடியும்? நாங்க அங்க எடுத்துட்டு போக முடியும்?
நாங்க என்னன்னா ஒரு பாக்கெட் கொடுங்க.
ஏன்
நீங்க என்ன பண்ண முடியுங்கிறதுக்காக நாங்க வாங்க முடியாதுங்க.
ஒப்படைங்க, ஒப்படைச்சிட்டு போங்க. நீங்க எதுக்கு எடுத்துன்னு போறீங்க? ஆபீஸ்ல ஒப்படைச்சிட்டு போங்க.
ஆபீஸ்ல இதுல ஒப்படைக்க முடியாதுங்க.
அக்கா, அவங்க இவ்வளவு பொருள் விக்கணும்.
அதுக்கு எங்க தலையில கட்டி விட்டு போலான்னு பாக்குறீங்களா?
இது அப்புறம் நான் ஏன் தலை நானா ஏன் தலை இதை நான் கட்டிக்க முடியும்?
எங்க தலையில கட்டுங்க? ஆ, ஓர் அட்டைக்கு ஒண்ணு தரலங்க.
ஏமா அட்டை பேர்ல தான் இவ்வளவு வருது.
உப்பு இல்லைன்னா இதுல வருதா?
இருங்க, இதுல எது
அது
ஆ
வர்றதெல்லாம் ஒண்ணே கிடையாது.
மூடுமா, இது மூடுமா.
உப்பு பத்து ரூபாய் எல்லாத்துக்குமே அதாம்மா. நான் எப்ப யாய் வீட்டுக்கு கட்டிட்டு எடுத்து போக
ஆ
எல்லாருக்கும் அதெல்லாம் இல்லைங்க.
போறேன்?
நாங்களும் தெரிஞ்சுதான் இங்க வந்து நிக்கிறோம்.
ஒரு நிமிஷம் இவர் இப்ப நீ நின்னுட்டு எல்லாத்தையும் பிரச்சனை பண்ணாத.
தெரிஞ்சு இதே பாரு, எவ்வளவு பேத்துக்கு பொருள் வாங்காத அரிசி மட்டும் வாங்கிட்டு போய்க்கிறாங்க, எண்ணெய் மட்டும் வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
நான் பிரச்சனை பண்றதா? அப்ப நீங்க பண்ணது இருங்கக்கா.
அதுன்னு ஒருத்தங்க தலையில எதுக்கு கட்டுறீங்க?
இத்தனை மாசமா வாங்கின எனக்கு தெரியாதா?
அது அப்படி கொடுக்கல. அது வந்து ஏமா அது ஒரு பாக்கெட் தான் என்ன கொடுக்குது.
ஆ
இது வந்து கணக்கு பண்ணி தான் எல்லாருக்குமே கொடுக்குது.
கணக்கு பண்ணிலாம் நீ கொடுங்க,
நான்
கணக்கெல்லாம் கிடையாதுங்க.
அதெல்லாம் கிடையாது.
சண்டைலாம் கிடையாது.
ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட் தான் உப்பு.
ஏங்க இருங்க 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 இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருங்க. இந்த போன் இங்க இருக்கிற வரைக்கும் நீங்க பேசின வாய்ஸ் டோன் வேற, இந்த போனை நான் கையில எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க பேசுற வாய்ஸ் டோன் வேற, புரியுதுங்களா?
ஆ இல்ல இல்ல, நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம்.
இல்லைங்க, நீங்க எங்க இவ்வளவு நேரம் அவங்க எப்படி பேசுனாங்க?
ஆ
இப்ப அவங்க கேட்டாங்கல்ல என்ன ரெண்டு பாக்கெட்
நான் இங்க வந்து என் தங்கச்சிக்காக பேசினேன் இல்லையா, நான் என் தங்கச்சிக்காக பேசினேன் இல்லையா, அப்பையில இருந்தே வீடியோ ஆன்ல இருக்கு.
பேசுறது நாங்க பார்த்துட்டு தான் இருந்தோம்.
ஒன்பது நிமிஷம் முப்பத்தெட்டு செகண்ட் வரைக்கும் ரெக்கார்ட்ல இருக்கு.
சரி,
எனக்கு ஆள் மாறிட்டாங்கன்னு அப்பயே தெரியும், கண்டிப்பா என்கிட்ட வாக்குவாதம் வரும்னு.
நான் வாக்குவாதம் பண்ண வரல. ஒரு நிமிஷம் இரு பாரு, இரு இரு.
எதுவுமே ரூல்ஸ் கிடையாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க இதே வாய்ஸை எப்படி ரைஸ் பண்ணி பேசுனீங்கன்னு எனக்கு தெரியும்.
இல்ல இப்ப நீ பேச, இப்ப நீ கேக்குறத நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு தான் ரைட் பண்ணி பேசுறேன்னு சொல்றேன்.
அதுதான் சொல்றேங்க, இதே வாய்ஸ் டோன்ல நீங்க பேசலையேங்க. அப்ப எப்படி பேசுனீங்க? வாங்கிதான் ஆகணும், இஷ்டமா இருந்தா வாங்க.
இல்ல வாங்கிதான் ஆகணும்.
அவ வந்து நிக்கும் போதே நான் ஆன் பண்ணியாச்சு, என்னால பிளே பண்ணி காட்ட முடியும்.
இரு இரு, வாங்கிதான் ஆகணும்னு சொல்றேன். வாங்கி நானு எனக்கு ஏதாவது ஒரு அரிசி வாங்கணும்.
கட்டாயம் கிடையாதுங்க, கட்டாயம் கிடையாது.
சரி, அப்ப இந்த பொருளை நான் என்ன பண்றது?
இதுக்கு முன் இருங்க, இதுக்கு முன்னாடி இருந்தவரு என்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்காரு. ஆனா அவரு இப்படி பண்ணது கிடையாது. ஏதாவது ஒரு பொருள் வாங்குங்கன்னு அவர் அப்பளம் கூட கொடுத்திருக்காரு, சரிங்களா? நாலு பாக்கெட் வாங்கணும்னு அவர் சொன்னதே கிடையாது.
ஏதோ ஒரு சேமியா கூட கொடுத்துருப்பாரு. சேமியா ஒரு வத்திப்டி வத்திப்டி கூட கொடுப்பாரு.
சரி, நம்ம இப்ப அதே கணக்கு கூட வச்சுக்க. ஏங்க இருங்க ஒரு நிமிஷம்.
இருங்க
ஆ
இருபத்தஞ்சு ரூபா இது ஒரு பத்து ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா தானேம்மா?
ஏங்க, இது கவர்மெண்ட் கணக்கு கிடையாது, இது சொசைட்டி கணக்கு. ஒரு நாளைக்கு இருங்கங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்கங்க, எனக்கு தெரியுங்க சொசைட்டி கணக்கு.
சொசைட்டி கணக்குல இல்ல, புரியுதுங்களா?
ஒரு நாளைக்கோ இல்ல ஒரு பிரான்ச்சுக்கோ நீங்க இவ்வளவு விற்கணும்ன்றது உங்களுக்கு கணக்கு, அது உங்க டார்கெட். ஆனா எல்லாருக்கும் கட்டாயப்படுத்தி விற்கணுங்கிறது உங்க டார்கெட் கிடையாது.
எங்களுக்கு அம்மா
எல்லாரையும் வாங்க சொல்லி நீங்க கட்டாயப்படுத்தவும் கூடாது, எங்களுக்கும் தெரியும்.
இங்க பாரு, இப்ப என்னென்ன கடை இது வாங்கணும்னா நான் சொல்றேன், ஏதாவது ஒரு பொருள் வாங்கி தானே ஆகணும்னு சொல்றேன்.
எங்களுக்கு வேணாங்க. தேவைப்பட்டவங்களுக்கு கொடுங்கங்க. தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எங்களுக்கு தேவை கிடையாது. எனக்கோ எங்க அம்மா வீட்டுக்கோ தேவை கிடையாது.
அப்ப இது சரி, அப்ப உங்க அட்டைக்கு வர்றது அது மட்டும் தான் நீங்க வாங்கி இது வாங்க மாட்டீங்களா?
புரிஞ்சுதுங்களா? ஆமாங்க, வாங்க மாட்டேங்க.
விருப்பம் இருக்கிற அன்னைக்கு வாங்கிக்கோங்கங்க.
எனக்கு எது வேணுமோ அதாங்க வாங்குவேன்.
அப்ப அது இரு, அதை வந்து அப்ப
விருப்பம் இருக்கிற அன்னைக்கு வாங்கிக்கோங்க. இன்னைக்கு அவங்க வீட்டுல வேணான்றாங்க, இன்னைக்கு வேணாம், இன்னொரு அன்னைக்கு வாங்கிக்கிறேன்றாங்க, அவ்வளவுதான்.
ம்
அப்படியே சொன்னீங்க இப்ப நீங்க.
ஆ
ஆ?
ஒ- ஒரு அட்டைக்கு ஒரு பாக்கெட் தான்.
அவங்களுக்கு இருங்க
ஒரு ரூபாய் எப்படிங்க வர முடியும்? ஒரு ரூபாய் பத்து ரூபாய்க்கு கொடுத்தா எப்படிங்க
ஒண்ணுதான், ஒரு அட்டைக்கு
இப்ப எங்க
பண்றது?
ஒண்ணுதான்.
சர்க்கரை இருக்குது, சர்க்கரை வேணான்றீங்க.
எங்க இருங்க. நீங்க என்ன மல்லிகை கடை வியாபாரமா பாக்குறீங்க?
அதானா
ஏமா எல்லா கடையும் தான் இரு.
ஒன்னாவது வாங்கணும், ஒண்ணு வாங்கினா எப்படின்னு கேக்குறீங்க?
அப்புறம் மளிகை கடை வியாபாரம் மாதிரி தான் பண்ணிட்டாங்க.
மல்ல கல்ல கூட நம்ம வேற வேற பொண்ணு தான் வாங்குறோம்.
நாங்க என்ன பண்றது?
யார் பண்ணா? இருங்க, யார் கவர்மெண்ட் பண்ணாங்க?
கவர்மெண்ட் தான். ஆமா, அப்புறம் என்ன கவர்மெண்ட் தான் விற்க சொல்லி கொடுக்குறாங்க.
இது கவர்மெண்ட்ல விக்க சொல்லி கொடுத்தாங்க அப்படியா?
ஆமா.
உங்க லிஸ்ட்னு ஒண்ணு இருக்கும்.